Hi everyone, welcome to cooking ideas. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, கடலைப்பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு கடலைப்பருப்பு ஒரு 1/4 கிலோ எடுத்து 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். 2 மணி நேரம் நல்லா ஊறட்டும். கொஞ்சம் புளி ஊற வச்சுக்கலாம். இப்போ தேவையான வெங்காயம், தக்காளி எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். பருப்பை அரைச்சிடலாம் மிக்சி ஜாரில் போட்டு. பாருங்கள், ஊறிடுச்சு. கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் சோம்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ தாளிச்சிடலாம். ஒரு பேன் வச்சு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சதும் வெந்தயம், கருவேப்பிலை, இப்போது வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக வெங்காயம் தக்காளி அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். அதையும் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு குழம்பு மிளகாய் தூள், கொஞ்சமாக உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டுடலாம்.
இப்போ புளியை கரைச்சி வச்சுக்கலாம். புளி கரைசலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ கொதிக்க வச்சிடலாம். கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச கடலைப்பருப்பை கொஞ்சமாக வெங்காயம், ஒரு 2-3 வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 4 பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். எத்தனை உருண்டை தேவையோ அத்தனை உருண்டை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு கொதிச்சிடுச்சு. உருண்டையை போட்டு வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் உருண்டையை வேக விட்டுடலாம். அவ்வளோதாங்க, நல்ல சுவையான டேஸ்டியான உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா உடஞ்சி வராமல் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, நல்லா ரெடி ஆயிடுச்சு.